மக்களே வணக்கம், இனிய காலை வணக்கம் மக்களே. இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல வந்து பிக் பாஸுக்கு பதிலா மாயா போஸ் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன் இவங்க அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்களே பிக் பாஸுக்கு ப பதிலாக மாயா போஸ் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த நள்ளிரவில் நடந்த விடயங்களை பார்க்கக்குள்ள இது வந்து பிக் பாஸா இல்லை Sandra போஸா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மலையாளத்துல பேசுறாங்க, Bigg Boss சொல்ல சொல்ல கேட்காம மலையாளத்துல பேசுறாங்க. Sabari யை பத்தி மலையாளத்துல பேசியிருக்காங்க. சரி, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. அதே நேரத்துல இது எபிசோட்லையும் வரப்போறது இல்லை. லைவ்ல எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரியல, பார்த்தவங்க எத்தனை பேர் இதுக்கு முதல் பேசியிருக்காங்கன்னு தெரியல. சரிங்களா? ஸோ அதனால நான் வந்து இந்த விடயத்தை சொல்றேன், லைக் பண்ணுங்க, பல பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஒன்று. ரெண்டாவது, Sabari அவர்கள் கொடுத்த அட்வைஸ், அதாவது எஃப்ஜி அவர்கள், Kani அவர்கள், ஸோ இவங்க வந்து பேசி கொண்டிருந்தாங்க. அதே நேரத்தில் Kani அவர்களுடைய தரமான சம்பவம், இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். சரிங்களா? Kani அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் இவங்களுடைய தரமான சம்பவம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம், பார்க்கலாம். ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த Sandra போஸ், Sandra Prajin, இந்த ரெண்டுமே வந்து மணிக்கணக்கா பேசி கொண்டிருந்தது மக்களே. சரிங்களா? அது என்ன அப்படின்னா, அவங்களோட கேரக்டர் வந்து சாண்ட்ராவோட கேரக்டர், ரியல் கேரக்டரே திமிர், நான் தான் அப்படின்றது, அடுத்தவங்களை மதிக்கிறது இல்லை. இவங்களை பத்தி ஆர்டிக்கல் எல்லாம் நிறைய வந்து நம்ம அவங்க ஃபேமஸா இருந்த டைம், Prajin Sandra ஃபேமஸா இருந்த டைம், அந்த காலகட்டத்தில் வந்த இந்த குங்குமம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குல்ல, குங்குமம் மற்றும் வேற சில புத்தகங்கள் வரும், ஆனந்த விகடன் அப்படின்ற மாதிரி. அந்த புத்தகங்கள்ல ஆர்டிக்கல் எல்லாம் பார்த்தோம். சில பேர் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்து அனுப்புனார்கள். இப்ப நீங்க பிக் பாஸ்ல பாக்குற அந்த விடயங்களை தாண்டி அதை விட அதிகமாவே செட்டில் இப்ப நயன்தாரா மேம் அவர்களே இந்த விடயங்கள் எல்லாம் கேட்டிருப்பாங்களான்னு தெரியல. அந்த திமிர், ஆட்டிடியூட் அதெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்களாம் Sandra. சரிங்களா? இது வந்து ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் இப்ப போய் கொண்டிருக்கு. அந்த டைம்ல வந்த ஆர்டிக்கல். ஸோ அவங்களுக்கு அந்த டைமே நான் தான் பெரிய ஒரு இது அப்படின்ற ஒரு இது. அதை தாண்டி அப்போ Prajin வந்து எப்படி சொல்லலாம்னா, இப்ப அஜித் அண்ணா அவர்களுக்கு ஒரு டைம்ல வந்து அந்த ஒரு பெண்கள் மத்தியில கிரேஸ் இருந்துச்சுல்ல. ஸோ அப்ப Prajin அவர்கள் ஆனந்த கண்ணன் அப்படின்றவர், ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த டைம் பயங்கர கிரேஸ். அப்ப இவங்க அவருக்கு ஒரு அந்த ஒரு கிரேஸ் இருக்குன்றதுக்காகவே அவரை பிடிச்சி லவ் லவ் இது சரிங்களா, பிடிச்சு அதை வந்து பெரிய இது, அந்த ஒரு பெரிய இது இவங்க நினைச்சாங்க அந்த ஃபெமி அப்படியே கண்டினியூ ஆகும். எப்ப இவங்க Prajin போனாங்களோ முடிச்சு சரிங்களா. இதெல்லாம் ஆர்டிக்கல்ல வந்தது. இவங்களுடைய திமிருக்கு தான் எல்லாம் நடந்தது, இவங்களுடைய ஆணவத்துக்கும் இவங்களுடைய குப்பையான எண்ணத்துக்கும் தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்ப அதே தான் இப்ப Bigg Boss எல்லாம் நடக்குது. இப்ப ஷூட்டிங்ல ஆர்டிஸ்ட்டை மதிக்கிறல்ல, மரியாதை கொடுக்கறல்ல, டைமிங்கு வர்றல்ல, இவங்க வச்சதான் சட்டம் அப்படின்னு நிறைய ஆர்டிக்கல் வந்திருக்கு அந்த டைம்லயே இவங்களை பத்தி. ஸோ அப்ப இதைத்தான் இந்த Bigg Bossலயே பண்றாங்க. நேற்று நைட்டு லைவ், அதாவது இன்னைக்கு நைட்டு லைவ்லயே அதான் நடக்குது. புருஷனும் பொண்டாட்டியும் மலையாளத்துல பேசுதுகள் மக்களே, மைக்கை கலட்டி வச்சு போட்டு மலையாளத்துல பேசி கொண்டிருக்கு. நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி போட்டு மச்சான் இது என்ன அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அவன் டிரான்ஸ்லேட் பண்றான். ஸோ Sabarinathan அவர்கள், அதாவது Sabari அவர்கள் வந்து அதுவும் வடிவா கேட்கல, வடிவா ஒட்டு கேட்கணும். நம்ம வந்து அந்த ஒரு இந்த ஒரு டிவைஸ் ஒன்றை போட்டுட்டு மைக் அதற்குள்ள வச்சு அதை வந்து போடுற மாதிரி. அப்போ ஃப்ரெண்டு கேட்ட வரைக்கும் சொன்னான், Sabari அவர்களை வந்து எமோஷனலி வீக் ஆக்கியாச்சு, நாமினேஷன்லையும் வரல, ஸோ அப்போ ஈஸி டார்கெட் அப்படின்றது. அதாவது Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு விடயம் இல்லைன்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் கண்டஸ்டாக இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு வீக்னஸாக வரும். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாமினேஷனில் வரணும், ஒவ்வொரு வாரமும் வரணும். அப்பதான் மக்களுக்கு நமக்கு ஓட் போட்டு பழக்கமாகும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு நபரை பற்றி அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும் சோசியல் மீடியாவில். சரியா? என்னோட அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பேசிக்கொண்டிருக்கக்குள்ள அது மக்களுக்கு நினைவுபடுத்தும், ஓ இவங்க பண்றாங்க அப்படின்னு. ஸோ அப்போ இந்த ரெண்டும் என்ன பேசியிருக்குன்னா, Sabari யோட முடக்கியாச்சு, அவன் எதுவுமே கண்டென்ட் கொடுக்க மாட்டான், அவனை பற்றி பேச எதுவும் இல்லை, அவன் வந்து நாமினேஷன்ல இல்லை. ஸோ இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் அவனை போட்டுடலாம், அதாவது இப்போ ஒரு ஒரு வாரம் அடுத்த வாரம் வரா அதுக்கடுத்த வாரத்தில் போட்டுடலாம் அப்படின்ற ரீதியில் பேசியிருக்குது. மீதி வேற விடயங்கள் பேசுறது கிளியராக தெரியல. Kani அவர்களை பற்றியும் பேசியிருக்கேன். அப்போ இதுகள் வந்து பேசுகிற டைமில் Bigg Boss சொல்கிறாங்க, Bigg Boss சொல்கிறாங்க ம மைக்கை மாட்டிட்டு பேசுங்க, மலையாளத்தில் பேசாதீங்க அப்படின்னு. இவனுங்களுக்கு எப்படி திமிர் இருந்துச்சுன்னா, இவனுங்க சொல்லுவானுங்க, இல்லை Bigg Boss நாங்கள் தூங்க போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து பேசாம விட்டுட்டார். ஸோ அப்போ இது Sandra பாஸா Bigg Bossஆ? டேய், நீங்கள் மலையாளத்தில் பேசணும்னா மலையாள Bigg Bossக்கு போங்கடா. தமிழ் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்களை கேவலப்படுத்துறீங்க, தமிழை கேவலப்படுத்துறீங்க, அவ்வளோ திமிரா நடந்துக்கிறீங்க. தமிழ் ஷோல தமிழ் பேசுறதுக்கு பதிலாக மலையாளம் பேசுறீங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக நீங்கள் தமிழ் மக்களை அசிங்கப்படுத்துறீங்க, மதிக்கலை. அது இன்னைக்கிலே தெரிஞ்சிருக்கு. ஏமா இந்த சாண்ட்ரான்றது யார் இது? நயன்தாரா மேம் கூட இவ்வளவு ஆட்டிடியூட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. சரியா? எப்பா சாமி, யார் மக்களை இது? ஏன் இந்த திமிரெல்லாம்? கண்டிப்பா Vijay டிவியில பெரிய ஒரு நபருக்கு வேண்டின சொந்தக்காரங்களா இருக்கும் அன்டவுட்லி. அந்த திமிர் தான் இப்படி பண்ண வைக்குது. ஆ அந்த பேர்களும் இப்போ போகுது சோசியல் மீடியால வரும், பேசலாம். ஓகே, இது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் வந்து Sabarinathan அவர்கள், அவங்க Sabari எஃப்ஜே கனின்னு நினைக்கிறேன், இவங்க வந்து சபரியை வந்து சொல்றாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்கள் சொன்னது என்னன்னா, தனித்திரு விழித்திரு, தனித்து கேமை வந்து பிளே பண்ணு அப்படின்ன மாதிரி. ஸோ அப்போ Sabari எஃப்ஜி எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு அனலைஸ் பண்றாங்க. நம்ம இந்த வீட்டில் நமக்காக குரல் கொடுத்ததை தாண்டி அடுத்தவர்களுக்காக தான் குரலை கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ பொதுவாக நம்ம நம்மளை விரும்புகிறவங்க நலன் விரும்பிகள் நமக்கு சொன்னது என்னன்னா, நீ உனக்காக குரல் கொடு, உன்னுடைய ஆட்டத்தை ஆடு, உன்ன உனக்காக மட்டும் ஆடு அப்படின்ற ரீதியில. ஸோ அப்போ நம்ம அதையே பண்ணுவோம், அதைத்தான் இனி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. Sabari அவர்களுடைய அனலைஸ் செம, சரிங்களா? அண்ட் விஜய் அவர்களுடைய அனலைசிங்கும் Kani அவர்களுடைய அனலைஸும் செமையா இருந்துச்சு. அடுத்தது எனக்கு Kani அண்ட் விக்ரம் அவர்கள் பண்ண ஒரு சிறப்பான விடயம், முக்கியமாக Kani அவர்கள் பண்ண விடயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. விஜயலட்சுமி மேம் அவர்கள் அவ்வளோ அழகா அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஏன்னா Kani அவர்கள் பாவம் மக்களே, இந்த ரம்யா வந்து பண்ண எச்சத்தனத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் ஒரு பாம்பு அது அப்படின்னு. ம் அது இந்த நோமினேஷன்ல Kani அவர்களை பத்தி சொல்லிச்சு பாருங்க, ஒரு பொய் ஒண்ணு. அந்த அவர் அது இந்த ரம்யான்றது எவ்வளோ பெரிய குப்பை ஒண்ணு அப்படி, அதோட மனசு அதோட எண்ணங்கள் எவ்வளோ குப்பை அப்படின்றது அப்படிதான் தெரிஞ்சுது. குப்பையா மனசு இருந்தா குப்பை தான் வாழ்க்கை, அதை பார்த்தாலே தெரியுது. அதோட எண்ணத்துக்கு தான் அந்த வாழ்க்கை குப்பையா இருக்கு. சி ஸோ அப்ப Kani அவர்கள்ட்ட விஜயலட்சுமி சிஸ்டர் சொன்னது நூறு வீதம் உண்மையாச்சு. அதாவது உனக்கு நீ வந்து அக்காவா எனக்கும் அவங்களோட இன்னொரு சிஸ்டர் ரஞ்சினியா அவங்களுக்கும் இருந்தா போதும், நீ இங்க கனியா இரு அப்படின்னு. நூறு வீதம் உண்மை. அக்கா அக்கான்னு போட்டு இந்த ரம்யா பண்ணதை பாத்தீங்களா? ஸோ அப்ப இன்னைக்கு வந்து அந்த ஒரு ஐம்பதாவது நாளுன்னபடியா அந்த பாட்டு கச்சேரி வச்சிருக்காங்க போல இருக்கு, கானா போஸ் அப்படின்ற மாதிரி. அதுல Kani அவர்கள் வர இல்லை, விக்கல்ஸ் விக்ரம் அவர்களும் வர இல்லை. சிறப்பு. தனித்திரு விழித்திரு Kani அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க, அது பார்க்க நல்லா இருக்கு. விக்கல்ஸ் விக்ரமும் பண்ணது எனக்கு பிடிச்சது. இது வந்து லைவ்ல நடந்த ஒரு பார்ட் மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Sandra அவர்களுக்கு இப்படியே இருந்து போட்டு மக்களே, Sandra Prajin இப்படியே பண்ணி கொண்டு இருந்துட்டு அவங்க டாப் ஃபைவ்க்குள்ள வந்தாங்கன்னா அது நமக்கு கொடுத்த செருப்படி. டைட்டில் அடிக்கிறது, ரன்னராக வர்றது, செகண்ட் ரன்னராக வர்றதெல்லாம் மேட்டர் இல்லை. இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் டாப் டென்னுக்குள்ளே வரக்கூடாது. நம்மளை இது எப்படி இருக்குன்னா, நம்ம நம்ம மூஞ்சிக்கு நேரம் காலை வச்சு போட்டு ஆட்டி கொண்டு இருக்கிற மாதிரி கிடக்கு காலை. அது எவ்வளோ பெரிய அவமானமா இருக்குன்னு எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு பார்க்கக்குள்ள எனக்கு அவ்வளோ அசிங்கமாக கிடக்கு. இப்படி அசிங்கப்படுத்துறானுங்க இவங்களை நம்மளோட மக்கள் விட்டு வச்சிருக்காங்க. நன்றி.